தமிழில் இருநூற்றி நாற்பத்தேழு எழுத்து சார், இங்கிலீஷில் இருபத்தாறு தான் எழுத்து. விளங்குதோ? இது எங்களுக்கு பெரிய பிரச்சனை, உண்மையான பிரச்சனை அது. நான் நடுக எல்லா வகுப்பிலும் சொல்றேன். நான் இங்க இந்த என்னோட இருக்கிற இந்த கடைசி மகன் சம்பவம் இது. நெடுங்கண கட்டவனை இருநூற்றி நாற்பத்தேழு சரஸ்வதி பூஜையில் நாங்கள் விஜயதசமி என்று எடுத்து கொடுக்க கொண்டே கொடுத்துடுவோம். அதை பார்த்த உடனே பிள்ளைக்கு தலையை சுத்தும், இவ்வளவு படிக்க வேணுமாடா. நான் நைஜீரியாவில் இருக்கைக்குள்ள நெடுங்கண கட்டவனை எடுத்து புத்தகங்களையும் எடுத்து அன்றைக்கு விஜயதசமியிலண்டு வச்சேன். மகன் கேட்டான், ஏனப்பா இது வைக்கிறீர்கள்ண்டு. இது இனிமேல் நீ இன்றையிலேருந்து படிக்கணும். அவன் வேண்டி கவனமாக அதை பார்த்து கொண்டிருந்தான் கொஞ்ச நேரம். நான் வந்துட்டேன் அரைக்கால. பிறகு எல்லாம் பூஜை எல்லாம் முடிஞ்சு மாஸ்டர் வந்து அவர் துவக்கி வைப்பார். அண்டா அதை பார்த்தா அதை காண இல்லை, அவன் கொண்டு ஒளிச்சு வச்சுட்டான். உண்மையான அந்த சம்பவம். கேட்ட எங்கிற ஏற்ற அவளு எங்க வச்சுட்டான்னா அந்த இடத்துல ஒளிச்சு வச்சுட்டான். எடுத்து கொண்டதே என்னத்துக்கு ஒளிச்சு வச்சீங்க என்று கேட்டால், இந்த படிக்க வேணுமா? எத்தனை நாலு வயதில சொல்லுது அந்த பிள்ளை. அப்ப நாங்கள் இந்த நெடுங்கண கட்டவனையை காட்டியே பிள்ளைய மிரட்டுறோம் பிள்ளைகளை. தமிழ் அப்படியோ இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்து, எத்தனை எழுத்து தமிழுக்கு சொல்லுங்க பார்ப்போம். உண்மையா புதுவாக்கள் தான் நார்மல் சொல்லணும். சொல்லுங்க பார்ப்போம். நான் உங்களை கேட்கறது உங்களோட திறமையை அறிகிறதுக்கு அல்ல, சிந்திக்க வச்சுட்டு மறுமொழி சொன்னா மனதை நிற்க பண்றதுக்காக. ஆனபடியா நீங்கள் பேசி பழகி கிளாஸுக்கு வாங்க. நான் கேட்கிற கேள்வி உங்களோட இதற்கு தெரியும் தெரியாது அதுக்காண்டு இல்லை, இது ஒரு வகுப்பறை. ஆனபடியா நீங்கள் அப்படி என்ன தேவையில்லை. நான் புள்ளியா மறுமொழி சொன்னா தப்பில்லை, சரியா சொன்னாலும் பாராட்டு இல்லை, எல்லாம் ஒன்றுதான். சொல்லுங்க பார்ப்போம். ஏன் ஏன் தமிழுக்கு எத்தனை எழுத்துக்கள்? நீங்க படிச்சதே சொல்லுங்க, எத்தனை படிச்சீங்க? ஒரு நாள் சொல்லுங்க. எங்க கனவேர் வீடியோவை ஆன் பண்ணிட்டோம் புது ஆக்கள்.
இருநூற்றி நாற்பத்தி ஏழு.
இருநூற்றி நாற்பத்தி ஏழுன்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆனால் எங்கட இலக்கண நூல் என்ன சொல்லி இருக்குது? எழுத்தென்ப அகர முதல் நகர இருவாய் முப்பது என்ப. தமிழ் மொழி இல கிராம புக் முப்பது என்று தான் சொல்லுது. அப்ப எங்கட இலக்கண நூல் முப்பது என்று சொல்ல நாங்கள் இருநூற்றி நாற்பத்தி ஏழு என்று புள்ளிகளுக்கு சொல்றோம். எந்த எந்த இலக்கண நூல்ல இருநூற்றி நாற்பத்தி ஏழு இடம் கொண்டிலும் இல்லை. இங்க எழுதினவே எழுதி வச்சிருக்கிறோம். இப்ப இப்ப எழுதுறவே எழுதினமே ஒழிய எங்கட நன்னூலோ தொல்காப்பியமோ இருநூற்றி நாற்பத்தி ஏழுன்னு சொல்ல இல்லை.
அகர முதல் நகர ரூபாய் முப்பது என்ப அண்டதான் இது. உண்மையில தமிழுக்கு எழுத்து இருபத்தி எட்டு ஒலிகள், அடிப்படை ஒலிகள், ஒலியன்கள் இருபத்தெட்டு. ஒலியன் என்றால் பேசிக் சவுண்ட் இருபத்தி எட்டு. இது தமிழ். அதுல உயிரெழுத்து வவல்ஸ், ஆங்கிலத்துல வவல், தமிழ்ல உயிரெழுத்து அஞ்சு தர ரெண்டு பத்து. ஆங்கிலத்துக்கு இருபத்தி ஆறு எழுத்து, வவல்ஸ் வந்து அஞ்சு. இங்க மெய்யெழுத்து பதினெட்டு, இங்க மெய்யெழுத்து இருபத்தி ஒன்று. ஆங்கிலத்துக்கு மூன்று எழுத்து கூட. இப்படியான சூழல்ல நாங்கள் இதை பாருங்கோ, தமிழுக்கு குறைவு, ஆங்கிலத்துக்கு கூட. ஆனா பிள்ளைன்ற மனக்கருவில இந்த மாதிரி செய்து வச்சுக்கிறோம் மாறி. இதே முதலாவது பிழை. இருபத்தெட்டு தான் தமிழுக்கு ஒலிகள், அடிப்படை பேசிக் சவுண்ட் ஒலியன் இருபத்தெட்டு தான். ஐயும் அவ்வும் சேர்த்து முப்பது முதல் எழுத்து. இப்படி இலகுவான ஒரு. அடுத்தது ஆங்கிலத்தில் நாங்கள் தரிவடிவம் இருபத்தாறு ரெண்டாம் அது கேபிட்டல் அண்ட் சிமோல் எழுதுவோம். மற்றது ஆங்கிலம் வாசிக்கல எங்களுக்கு சைலன்ஸ் இருக்கு சில லெட்டர் சொற்களுக்கு, கேபி இதெல்லாம் சைலன்ஸ் இருக்கு. தமிழ்ல அப்படி இல்லை, அப்படியே ஒலி போட்டு வாசிக்கலாம். அவ்வளவு இலகுவாக படிக்கக்கூடிய மொழி, இலகுவாக வாசிக்கக்கூடிய மொழி, எழுத்துகள் குறைஞ்ச மொழி. இதை நாங்கள் ஏதோ புளியா சொல்லி படிப்பிச்சு கொண்டிருக்கிறோம். புளியா சொல்லி புளியாக கடினமாக படிப்பிச்சுக்கிறோம். கற்பித்தல் முறை பிள்ளை, இதே பிள்ளை. அந்த பிள்ளையினுடைய மனநிலையிலேயே நாங்கள் தாக்கத்தை கொடுத்துடுறோம் உடனே பிள்ளையாங்க. சரியா? இது முதலாவது விஷயம். இதில் எல்லாம் ஒலிகள் இல், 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 இன், இன், இர், இட் இதுகளெல்லாம் எத்தனை பிள்ளைகளை கேட்டால் எத்தனை நான் வச்சுக்கிறீங்களேன்னு கேட்பினோம்.
ம். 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 ம்.
சரியா? ஓகே.